சார், படிக்கிறது எதுக்கு? படிக்கிறது எதுக்கு? நாம செய்யற வேலையை நல்லா செய்யறது, சிறப்பா செய்யறது, நம்முடைய அறிவை இன்னும் கொஞ்சம் கூர்மையை ஆக்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செய்யறதுக்காக தானே நாம படிக்கிறோம். அப்படி படிச்சுட்டு எப்படி ஏமாத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான்னா, நம்ம ஒருத்தன் என்ன பண்றாங்க, ட்ரெயின்ல போறான். ட்ரெயின்ல போகும்போது வேற ஆள் இல்லை, கூட்டமே இல்லை ட்ரெயின்ல. ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறான். ஒருத்தன் இந்த ஜன்னல் ஓரம் உட்காந்துருக்கான், இவன் எய்த்தாப்புல இந்த ஜன்னல்ல ஓரத்தில் உட்காந்துருக்கான். இங்க உட்கார்ந்துருக்கிறவன் ரொம்ப படிச்சவன், பேண்ட்டு கோட்டு டையி எல்லாம் கட்டியிருக்கிறார், ரொம்ப ஜோரா இருக்கிறார். எதுக்க உட்கார்ந்துருக்கிறவர் கிராமத்துக்காரரு, பட்டி காட்டார், கிராமத்தாள். கீழே வேட்டி கட்டியிருக்காரே தவிர மேலே சட்டை கூட போடல. துண்டை எடுத்து முண்டாசு கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அதை பார்த்த உடனே தெரியுது இவர் பட்டிக்காட்டில் உள்ளவர், இவர் பட்டணத்தான் படிச்சிருக்கிறார். இப்ப படித்தவர் கேட்டாரு, நம்ம ரெண்டு பேரும் தனியாக போயிட்டே இருக்கிறோம், இன்னும் 2 மணி நேரத்துக்கு நம்ம போகணும், சும்மாவே போகிறோமே, ஏதாவது பேசிட்டு போவோமே. பேசுங்க. யார் கிராமத்துக்காரர் சொல்றாரு, பேசுங்க. ஏ சும்மா பேசிட்டு போனால் அவர் அவ்வளவு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏ வேற என்ன செய்யலாம் சொல்லுங்களேன். நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அது கூட செய்யலாம். அப்புறம் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்க. செய்யலாங்கய்யா, அப்படியே செய்வோமே அப்படின்னு. சும்மா செஞ்சா நல்லா இருக்காது. வேற என்ன செய்யலாங்கிறீங்க? நீங்க கேட்குற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியலன்னா நான் உங்களுக்கு 10 ரூபா கொடுப்பேன். நாங்க ஏன் நான் படித்தவன், எனக்கே பதில் தெரியாத அளவுக்கு நீங்க கேள்வி கேட்குறீங்கன்னா பெரிய 10 ரூபா தான். நான் கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் தெரியலன்னா நீங்க 5 ரூபா கொடுத்தா போதும். உங்களுக்கு பதில் தெரியலன்னா கிராமத்துக்காரர் 5 ரூபா கொடுத்தா போதும், படித்தவர் 10 ரூபா. சரி, யாரு முதல்ல கேட்கறது? பட்டணத்தார் சொன்னாரு, நீங்களே கேளுங்க, கிராமத்து ஆள் இருக்கேன், அதனால நீங்களே முதல்ல கேளுங்க. நான் கேட்குறேன், ஐயா 3 கண்ணு. என்னங்க 3 கண்ணு, 4 காது, 5 மூக்கு, 6 வாய், 7 கையை, 8 கால் உள்ள மிருகம் என்னான்னு.
யார் கேட்குறான்? கிராமத்தான் கேட்குறான். 3 கண்ணு, 4 காது, 5 மூக்கு, 6 வாய், 7 கை, 3 4 5 6 7 8ங்கிறான். 8 கால் உள்ள மிருகம் என்னன்னு கேட்டு. இப்போ படித்தவர் யோசனை பண்ணுறார். மச்ச புராணத்தில் இருக்காரான், அனுமன் புராணத்தில் இருக்கிறானா, அதில் வருதா இதில் வருதா, அதான் இருக்குமோ, இதா இல்லையா, அது கூட 5 கையெல்லாம் கிடையாது, அப்படி இப்படி என்னென்னமோ யோசனை பண்ணிட்டு தெரியல, பதில் தெரியலன்னு ஒன்று. இந்த 10 ரூபா எனக்கு பதில் தெரியல. கிராமத்தான் வாங்கி மடியில் வச்சு கட்டிட்டான். இப்போ அவன் பட்டணத்தான் கேட்டான், நீ சொல்லு அதுக்கு என்ன பதிலுன்னா. கிராமத்தான் என்ன பண்ணான், ஒரு 5 ரூபாயை எடுத்து கொடுத்து எனக்கும் தெரியாதுன்னு. இந்த பட்டணத்தான் படித்தவன் இருக்கானே, இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், இப்படி ஏமாற்றி அவன்கிட்ட 5 5 ரூபாய வாங்கலாம் நம்ம படித்த நம்ம அப்படின்னு நினச்சிருந்தான். இதை பார்த்தான், அடேடே இப்போ ஊருக்கு போகிறதுக்குள்ளே நம்மகிட்ட இருக்கிற பணமெல்லாம் இவன் பிடிக்கிடுவான் போல இருக்குது. அதான் சொல்கிறான், படிப்பு அறிவை விட அனுபவ அறிவு பெரிதும் கை கொடுக்கக்கூடிய. அவர் படிப்பு அறிவு உள்ளவர், படிச்சிருக்கிறார். ஆனா இவன் அனுபவ அறிவு உள்ளவன். இப்படி ஒருத்தன் நம்மளை கொக்கி போடுறான், இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அல்லது அவனை எப்படி மாட்ட விடுறது, அவன் முடிவு பண்ணிட்டான். இந்த மாதிரி செஞ்சா இவன் சரியா வருவான்னு சொல்லி அதுக்கு பிறகு ஒழுங்கா பேசிட்டு போனாங்கன்னு வைங்க. எதுக்கு சொல்றேன், படிக்கிறோமா படிக்கலையா, கல்வி அறிவு இருக்கா, கேள்வி அறிவு இருக்கா, அது இருக்கா, நல்ல மனசு இருக்கா, நல்ல மனசு இருக்கா வாழ்வான். நல்ல மனசு இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மனம் லேசாகிறதுக்கு ஒரே வழி சிரிக்கிறது தான். இடுக்கண் வருங்கால் நகுக.